ஸ்ரீ குருப்யோ நமஹ. அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இப்போ பிளவ வருஷம் முடிய போகிறது. ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி 2022 முதல் subakiruthu varudam. இந்த வருஷத்தில் எல்லாமே எல்லாருக்குமே சுபமாக நடைபெறணும் சொல்லி நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த தமிழ் வருஷ பிறப்பு அன்னைக்கு நம்ம செய்ய வேண்டிய முக்கியமான விஷயத்தை தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறது. எல்லாருமே ஆங்கில புத்தாண்டு தினத்தை மிகவும் மகிழ்ச்சியாக கொண்டாடின்னு இருக்கா. ஆனால் நம்ம தமிழ் புத்தாண்டை மிகவும் மகிழ்ச்சியோடும் பக்தியோடும் கொண்டாட வேண்டும். இந்த தமிழ் புத்தாண்டு தினத்தில் காலையில் எழுந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கோவிலுக்கு போய் சுவாமியை தரிசனம் பண்ணிக்கணும். முடிஞ்சதுன்னா சுவாமி அபிஷேகத்துக்கு பால் வாங்கி கொடுத்துட்டு தரிசனம் பண்ணிட்டு வர்றது ரொம்ப விசேஷம். வந்த உடனேவே நம்மளுடைய பெரியவர்களுக்கு நமஸ்காரம் செய்து ஆசீர்வாதம் வாங்க வேண்டும். இந்த மாதிரி ஒரு நல்ல நாள்லலாம் நம்மளுடைய பெரியவார்கிட்டேருந்து ஆசீர்வாதம் வாங்கினோம்னா ரொம்ப விசேஷம். தமிழ் வருடங்கள் மொத்தம் 60. இந்த 60 வருடம் முடிந்து 61வது வருடம் ஆரம்பிக்கும் போது தான் எல்லாருமே 60ஆம் கல்யாணம் பண்ணிக்கிறா. இதெல்லாம் நம்மளுக்கு சுவாமி கொடுத்துருக்கக்கூடிய ஒரு வரப்பிரசாதம். ஆங்கில வருடத்தில் வரக்கூடிய வருஷத்தை கணக்கு வச்சுண்டு 60ஆம் கல்யாணம் பண்ணிக்கணும்னு யாரும் சொல்லலை. ஆனால் தமிழ் வருடங்களை கணக்கு பண்ணிட்டு அந்த 60 வருடம் முடிஞ்ச உடனே 60ஆம் கல்யாணம் பண்ணிக்கணும்னு தான் சொல்லியிருக்கு. இந்த தமிழ் வருட பிறப்பு அன்னைக்கு நம்மளுடைய வீட்டில் அன்னைக்கு போய் மஞ்சள் பொடியும் கல் உப்பும் வாங்கிறது ரொம்ப விசேஷம். மஞ்சள் பொடியானது மகாலட்சுமியோடைய அம்சம், கல் உப்பு ஆனதும் மகாலட்சுமியோடைய அம்சம். இந்த தமிழ் வருட பிறப்பு அன்னைக்கு கல் உப்பும் மஞ்சள் பொடியும் வாங்கி பூஜை ரூமில் வச்சு பூஜை பண்ணிட்டு மறுநாள் அன்னைக்கு எடுத்து நம்ம உபயோகப்படுத்துறது ரொம்ப விசேஷம். நம்மளுடைய வாழ்க்கையில் காசு பணம் இருக்கணும், அதை விட முக்கியமாக நம்ம சாப்பிட்றதுக்கு அன்னம் சாப்பாடு நம்மளுக்கு கிடைக்கணும். இந்த கல் உப்பும் மஞ்சள் பொடியும் மகாலட்சுமியோடைய அம்சமாக இருக்கிறதுனால நம்ம அன்றைக்கி வாங்கி பூஜையில் வச்சோம்னா எப்பவுமே நம்மளுக்கு உணவு பஞ்சமே வராது. அதே மாதிரி கல் உப்பானது மகாலட்சுமியோடைய அம்சமாக இருக்கக்கூடியது, தங்கத்தை விட ஒரு படி மேலானது கல் உப்பு. இந்த தமிழ் வருட பிறப்பன்னைக்கு கல் உப்பு வாங்கி பூஜையில் வச்சோம்னா தனம் அபிவிருத்தியாகும், தானியம் அபிவிருத்தியாகும், சௌபாகியம் அபிவிருத்தியாகும். சௌபாகியம்னா எப்பவுமே நம்மளோட வீடே மகாலட்சுமியோடைய அனுகிரகம் நிறைஞ்சு இருக்கா மாதிரி இருக்கும். இந்த சுபகிருது வருஷத்தில் எல்லாருமே சுபமாக இருந்து எல்லாமே சுபமாக நடக்கணும்னு சொல்லி நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.